சிவம் பரபிரம்மம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய சிவசக்தி அருள்வாக்கு ஜோதிடம் என்ற ஜோதிட சேனலில் பல, அதாவது எங்களுடைய இந்து மத கலாச்சார சாஸ்திர விஷயங்களுக்கு ஜோதிடத்தில் நிறைய விளக்கங்கள் அளிக்கலாம். ஜோதிடப்படி எனக்கு ஜோதிடமும் தெரியும் என்றபடியாக ரெண்டையும் கனெக்ட் பண்ணி புரிந்து கொள்ள முடிகிறதால பல விஷயங்களை ஜோதிடப்படி நான் விளக்கங்கள் சொல்லி வருகிறேன். அதனால் ஆனால் இந்த சேனல் தான் மெயின் எனக்கு. ஆனால் அந்த விளக்கங்களை ஜோதிடப்படி, ஏன்னா எல்லாரும் இப்போ ஜோதிடம் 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 என்று ஜோதிடம் தெரிஞ்ச அளவுக்கு ஆன்மீகம் தெரியாது பலருக்கு. அப்போ ஜோதிடத்தினூடாக அதை கனெக்ட் பண்ணி கொடுக்க அவர்களுக்கு புரிதல் வர்றது நல்ல ஈஸி. அதன் மூலம் அதனை பின்பற்ற, பலவற்றை பின்பற்றலாம். ஜோதிட பிரகார, அதாவது ஜோதிட விளக்கப்படி அதில் அதால் வர்ற பலன்கள் உணர்ந்து பின்பற்றலாம். அதனால் அந்த சேனலையும் வார பதிவுகளை தவறாது பார்த்து வாருங்கள். அது புரிதலுக்காக. மற்றபடி ஜோதிடம் வந்து பார்க்கறது பாதக பலனை கேட்க போகாதீங்க. எப்போவுமே பாதிப்பு வரும்போது முழுக்க சரணாகதி தத்துவத்தை தவிர வேறு எந்த பரிகாரமும் எந்த மயிர் மண்ணாங்கட்டியும் கிடையாது. சரியா? கடவுளில் பக்தி, கடவுளில் சரணாகதி, கடவுளுக்கு நீங்கள் உங்களால் நீங்கள் பக்தி செய்ய முடிஞ்சா, பக்தி எப்படி செய்யணுமென்று பார்க்குறக்கு 64 நாயன்மார்களின் கதைகளை படியுங்கள். முதல் 4 நாயன்மார்களையும் கொஞ்சம் தவிர்த்து விடலாம். ஏனென்றால் அவர்கள் கைலையிலிருந்து வந்தவர்கள், விசேஷ தகுதி வாய்ந்தவர்கள். ஆனால் ஏனைய நாயன்மார்கள் எல்லாம் சாதாரண மக்கள், எங்களைப் போல இருந்த மக்கள். அவர்களின் பக்திக்கு முன்னால் நாங்கள் ஜீரோ. சரியா? அந்த அவர்களின் பக்தியை பாருங்கள். ஏதாவது ஒரு அதில் 60 பேரும் வெவ்வேறு விதமான பக்தி. சரியா? அதில் அதையே எங்களுக்கு தந்ததுண்டா அதில் ஏதாவது ஒரு வழி, எங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட வழியை கூடி நாங்கள் புதிதாக தோற்றுவித்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த பக்தி என்ன என்னன்றதை உணர்றதுக்கு நீங்கள் அந்த 64 நாயன்மார்களின் சரிதத்தையும் படிக்க வேண்டும். சரியா? முதலாம் முதல் விடுங்க, ஞானசம்பந்தர் வேறு என்றால் 3 வயதில் பக்தி இல்லை. சரியோ? ஏனையவர்கள் ஓரளவுக்கு பக்தியை சொல்லலாம். ஆனால் மிச்ச 60 பேரும் தான் அங்கே விஷயம். அவர்களின் சரிதங்களை படித்தா உங்களுக்கு பக்தி எப்படி பக்தியால் இறைவனை கட்டி போடுறதுன்றதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அந்த பக்திக்கு எங்களோட விதியை மாற்ற சக்தி இருக்குது. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. சரியா? அப்போ இறைவனை சரணடைஞ்சால் மட்டும்தான் விதியை மாற்றலாம், மற்றபடி விதியை மாற்றவே முடியாதுன்னு திருவள்ளுவர் சொல்லி வச்சுட்டார். விதியை மாற்றவே முடியாது எப்போ? நாங்கள் இறைவனை சரணடையாத பட்சத்தில். நாங்களாக விதியை மாற்றலாம், எங்களோட விதியை மாற்றுவோம் என்றால் அது கடைசி வரையும் நடக்காது. ஆனால் கடவுளை சரணடைஞ்சிங்கள் என்றால் அவர் மனசு வச்சால் நடக்கும்.